ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமன தேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. த்ரிபிஹி கிரமைர் இமாலோகான் விஸ்வகாய கிரமிஷ்யதி சர்வஸ்வம் விஷ்ணவே தத்வா மூட வர்த்திஷ்யசே கதம். Word by word meaning. த்ரிபி மூன்று, கிரமை அடிகளால், இமான் இவ்வெல்லா, லோகான் மூன்று கிரக அமைப்புகளையும், விஸ்வகாய விஸ்வரூபமாக, கிரமஷ்யதி படிப்படியாக அவர் விரிவடைவார், சர்வஸ்வம் அனைத்தையும், விஷ்ணுவே பகவான் விஷ்ணுவிடம், தத்வா தானம் கொடுத்த பின், மூட மூடனே, வர்த்திஷ்யசே உனது ஜீவனத்தை நீ நடத்துவாய், கதம் எப்படி. டிரான்ஸ்லேஷன். மூன்றடி நிலத்தை அவருக்கு தானமாக கொடுப்பதாக நீ வாக்களித்து விட்டாய். ஆனால் அதை நீ கெடு கொடுக்கும்போது மூகோ மூன்று உலகங்களையும் அவர் ஆக்கிரமித்து கொள்வார். நீ ஒரு மூடன். எவ்வளவு ப பெரிய தவறை நீ செய்துவிட்டாய் என்பது உனக்கு தெரியவில்லை. பகவான் விஷ்ணுவிடம் அனைத்தையும் கொடுத்த பின் வாழ்வை நடத்துவதற்கு உனக்கு வழி இருக்காது. பிறகு வாழ்வை எப்படி நீ நடத்தப் போகிறாய்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மூன்றடி நிலத்தை மட்டுமே கொடுக்க வாக்களித்திருப்பதாக பலி மகாராஜா வாதிடக்கூடும். ஆனால் சுக்ராச்சாரியார் ஒரு கற்றறிந்த பிராமணராக இருந்ததால் இது ஹரியின் ஒரு திட்டம் என்பதையும் ஒரு பிரம்மச்சாரியின் பொய்யான வேடத்தில் அங்கு பகவான் வந்திருக்கிறார் என்பதையும் உடனே அவர் புரிந்து கொண்டார். சுக்ராச்சாரியார் புரோகித வகுப்பை சேர்ந்த ஒரு பிராமணராக இருந்தார் என்பதை மூட வர்த்திஷ்யசே கதம் என்ற சொற்கள் வெளிப்படுத்துகின்றன. இத்தகைய புரோகித பிராமணர்கள் பெரும்பாலும் தங்களது சீடர்களிடமிருந்து கைமாறு பெறுவதிலேயே அக்கறை கொண்டுள்ளனர். சுக்ராச்சாரியாரும் அவரது குடும்பத்தினரும் பலி மகாராஜனின் செல்வத்தை நம்பியிருந்தனர். ஆகவே பலி மகாராஜா தனது உடைமைகள் அனைத்தையும் இழக்க தயாராக இருப்பதைக் கண்ட சுக்கிராச்சாரியார் இது மன்னனுக்கு மட்டுமல்லாமல் தனது குடும்பத்திற்கும் கேடு விளைவிக்கும் என்பதை புரிந்து கொண்டார். இதுதான் ஒரு வைஷ்ணவருக்கும் ஸ்மார்த்த பிராமணருக்கும் இடையிலுள்ள வேறுபாடாகும். ஸ்மார்த்த பிராமணன் பௌதீக லாபத்திலேயே எப்போதும் அக்கறை கொண்டுள்ளான். ஆனால் வைஷ்ணவரொருவர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் மட்டுமே அக்கறை கொண்டுள்ளார். சுக்கிராச்சாரியார் எல்லா விதத்திலும் ஒரு ஸ்மார்த்த ஸ்மார்த்த பிராமணர் என்பது அவரது கூற்றிலிருந்தே தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.